இதே I am sorry Ayyappa அந்த பாட்டுல, அந்த சர்ச்சையில சொற்பொழிவாளர் சுகி சிவம் அவர் வந்து இந்து மதத்தை ரொம்ப நன்கு அறிந்தவர். அதுல வந்து ரொம்ப கைதேர்ந்தவர். அவர் பல இலக்கியம், புராணங்கள் இதெல்லாம் ரொம்ப ஆராய்ந்தவர். அவர் வந்து பேசும்போது இதை கண்டிச்சு தான் பேசுறாரு. அதாவது I am sorry Ayyappa அப்படின்ற அந்த பாட்டுல ஒரு எள்ளல் தெரியுது, அது பக்தியோட பாடுற மாதிரி தெரியல, அது வந்து ஒரு நையாண்டியா பாடுற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, பெரியாரின் பேத்தின்னு அவங்க சொல்றாங்க பாட்டுலயே, அது ஏன் அவங்க சொல்லணும்? அப்ப பெரியார் திடலுக்கு போகலாம், ஆசிரியர் வீரமணி பேச்சை கேட்கலாம், பேராசிரியர் சுபவீரபாண்டியன் பேச்சை கேட்கலாம், அவங்க எதுக்கு சபரிமலை ஐயப்பா பத்தி பாடுறாங்க?
ஹலோ, சபரிமலை ஐயப்பாவும் எங்கால் தானேங்க. பெரியாருக்கு முன்னாடி, அம்பேத்கருக்கு முன்னாடி ஆசீவகம் இல்லை பௌத்தம் எல்லாம் பெண்களுக்காக கொஞ்சமாவது பேசியிருக்கோம்ல. ஐயப்பனை மட்டும் நீங்கள் எங்ககிட்டேருந்து விலக்கி வைக்கிறீங்க? ஆண்களுக்கு கஷ்டமா இருக்கு, அவங்களுக்கு அந்த டைம்ல கொஞ்சம் விந்து எல்லாம் வெளியில ஏறக்கூடாதுமா, பெண்கள் கொஞ்சம் எங்களுக்காக விட்டு கொடுங்கன்னு சொல்றீங்கன்னா அது வேற விதம். ஐயப்பானா நீயே சொல்லக்கூடாதுன்னு சொன்னா நாங்கள் பெத்த பிள்ளைங்கள் தானே இவங்கெல்லாம், இவங்க மட்டும் சொல்லலாமா? நாங்கள் உருவாக்குன ஜனத்தொகை எங்களுக்கு பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யார் சார்? அப்போ இன்னொரு சர்ச்சை சொல்றாங்களே, பெரியாரை பத்தி பேசிட்டா நீங்க சாமியை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இவங்க பெரியாரை ஒழுங்காவே புரிஞ்சுக்கல. பெரியார் தானே வைக்கத்துல போய் எல்லாரும் கோயிலுக்கு போகணும்னு போராட்டம் பண்ணவர். தமிழ்நாடு முழுக்க இருக்க கோயில்கள்ல பக்தர்கள் செல்கிறார்கள் என்றால் யாரால போறாங்க? பெரியார் மாதிரி கடவுள் மறுப்பாளர் தான், எல்லா கடவுள் எல்லாருக்கும் சொந்தம் தானே, கடவுள் எல்லாரும் பார்க்கணும் தானே, எல்லாரும் கோயிலுக்கு போங்கன்னு சொன்னது பெரியார் தானே. இப்போ பெரியார் என்ன கோயிலுக்கு போகாதன்னு சொன்னாரு? சாமி பேரை வச்சு ஏமாத்தினா ஏ ஏமாந்துடாதீங்க, உஷாரா இருங்க, பகுத்தறிவை பயன்படுத்துங்க, உங்களை டபாய்க்கிறாங்கன்னு சொன்னாரே தவிர சாமியை தூக்கி கீழே போடு, சாமி கும்பிடாதெல்லாம் அவர் சொல்லலை. அவர் கும்பிடலை, அது அவர் இஷ்டம். கோயிலுக்கு போன்னு சொன்னவர் பெரியார் தான். இன்னொரு விஷயம், எங்க சாய்ஸ் சார், அந்த பாட்டு அதை பத்தி தான். நாங்கள் பெரியாரையும் பேசுவோம், ஐயப்பனையும் பேசுவோம், சாமியும் கும்பிட்டுப்போம், புதுசாக ஒரு சாமி வந்து அதுக்கும் கும்பிட்டுப்போம், பழைய சாமியும் கும்பிட்டுப்போம். அது எங்கள் சாய்ஸ்ன்னு சொல்கிற பாட்டு. நீங்கள் பாட்டை ஃபுல்லாக கேட்காம முதல் ரெண்டு லைன் மட்டும் கேட்டுட்டு அப்புறம் இப்படி பேசிட்டீங்களே இப்படி பேசிட்டீங்கன்னா முதல்ல அந்த முழு பாட்டை ஃபுல்லாக கேட்கறதுக்கான ஞானம் கூட அவங்களுக்கு இல்லை. அந்த முழுசாக ஒரு தடவை கேளுங்களேன்.
இப்ப இந்து மதத்தை சேர்ந்தவங்க இந்து மதத்தை சீரமைப்பதற்காக பேசலாம், இப்ப கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க அதுல இருக்கிற குறைபாடை பத்தி பேசலாம், அப்படிதான் பேசணுமே தவிர ஒரு மதத்தை சேர்ந்தவங்க
அந்த பெண் இந்து அந்த அந்த பாட்டுல அந்த பெண் இந்து மதத்தை சீர்திருத்துறேன்னு சொல்லலை. எங்களுக்கான உரிமையை நாங்களே எடுத்துப்போம், நீங்க கொடுக்க வேண்டாம், எங்ககிட்டயே இருக்கு உரிமைன்னு அந்த பொண்ணு வேற வேற எக்ஸாம்பிள்ஸை கோட் பண்ணி அந்த பாட்டை பாடியிருக்காங்க. அந்த பாட்டை அவங்க பாடிதான் இருக்கிறாங்களே தவிர அந்த வரிகளை எழுதியது அறிவு என்கிற ஆண். ஏன் ஆணை நோக்கி கேள்வி கேட்க இவங்கெல்லாம் அவ்வளோ பயப்படுறாங்க? பாடுனது ஒரு பெண்ணுன்றதுக்காக அந்த பெண்ணை போட்டு இந்த பாடுபடுத்துவாங்களா?
இல்ல, அதாவது நான் என்ன கேட்க வரேன்னா, ஒரு மதத்தை சேர்ந்தவங்க இன்னொரு ம- மதத்தை குறை சொல்லாதீங்க.
அப்படி இவங்க இப்படி பயந்து போய் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற டெண்டன்சி என்னன்னா, இந்துக்கள் ஓட்டு போயிடக்கூடாது, இந்துக்களோட சப்போர்ட்டை கெயின் பண்ணணுன்றதுக்காக இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம்னு அவங்க பேசிப்பாங்க. வேலை நாங்கள் யாத்திரை எடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டு மக தமிழ்நாட்டில் தான் சொல்கிறாங்க நாம் யாருக்கும் குடியல்லோம்னு முதல் முதல்ல பாடின அந்த பொயட்டு தமிழ்நாட்டுக்காரர் தானே. அவர் ஜெயினா, பௌத்தரா, ஹிந்துவா, கிறிஸ்டியனா அதெல்லாம் கிடையாது. நான் யாருக்கும் குடி இல்லைங்க, நான் நேராக கடவுளுக்கே பதில் சொல்லிக்கிறேன், நீங்கள் யாரும் என்னை மிரட்ட வேண்டாம்னு சொல்கிற அந்த வழியில் வந்தவங்க தானே நாம. நாம் யாருக்கும் குடியல்லோம்னு isaivani சொல்லக்கூடாதா? இப்போ நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்கு உரிமை இருக்குது. இண்டிபெண்ட் இந்தியாவில் அந்த பெண் எதை பற்றி வேணால் பாட்டு பாடலாம். அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான பக்குவம் உங்களுக்கு இல்லைன்னா இது இவங்களுக்கு இருக்கிற இயலாமை. அதுக்காக அந்த பொண்ணு வாயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க?
இப்ப இன்னொன்னு அந்த ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுன்றது இருக்குல்ல. அது இப்ப நாற்பது நாள் அ விரதம்ன்றது இப்ப அ எல்லா மதங்கள்லயும் இருக்கு. இப்ப இஸ்லாமிய மதத்துல வந்து அவங்க அ ரம்ஜான் நேரத்துல நோன்பு வந்து நாற்பது நாட்கள் இருப்பாங்க. அ கிறிஸ்தவ மதத்துல வந்து லென்ட் அப்ப நாற்பது நாட்கள்.
லென்ட் அப்போ நாற்பது நாள்
இப்ப சபரிமலைக்கு நாற்பது நாட் நாட்கள் இருப்பாங்க. அதே மாரி பழனி முருகன் கோயிலுக்கும் அவங்க விரதம் இருக்கிறதுலாம் உண்டு. அந்த ஒரு மண்டலம் அப்படின்றதுல ஒரு சக்தி இருக்குது. இல்ல அது வந்து உடலை தூய்மைப்படுத்துது அப்படின்றதெல்லாம் மதத்தை சேர்ந்தவங்க சொல்றது. மத நம்பிக்கை இருக்கிறவங்க சொல்றது. இந்த சபரிமலை அ அ போறவங்க விரதம் இருக்கும்போது அவங்களுடைய மகப்பேறு தன்மை கூடும். ஆண்களோட மகப்பேறு தன்மை அப்படின்றத.
இல்லை. அது எப்படின்னா, ஒரு ஆணோட விந்தணு உற்பத்தி ஆகிறதுக்கு, அது அந்த முதல் செல்லுலேருந்து முழு விந்தணுவாக உற்பத்தி ஆகிறதுக்கு எழுபத்தி ரெண்டு நாட்கள் கிட்டத்தட்ட ஆகுது. அதில் பெரும்பகுதி அவர் வந்து கொஞ்சம் தன்னை தானே டீடாக்சிஃபை பண்ணிட்டார்லாம். ஒருவேளை அந்த காலத்தில் வந்து நிறைய நிறைய சாப்பிட்டு, நிறைய வேறு ஏதாவது போதைப் பொருட்களை பயன்படுத்திக்கிட்டு நிறைய கேளிக்கையில் இருந்த மனிதர், அதனால் அவர் வெயிட்டு ஜாஸ்தி போட்டுட்டாரு, அவருக்கு ஒன்றும் பெருசாக உடல் உழைப்பு இல்லை. இதெல்லாம் ஃபர்டிலிட்டியை, ஸ்பெர்ம் கவுண்ட்டை கம்மி பண்ணும். அவர் ரொம்ப ரொம்ப பத்திய சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நிறைய நடந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணி அவர் ஃபிட்னஸை இன்க்ரீஸ் பண்ணால் அவரோட உடம்புல இருக்கிற அந்த சுத்திகரிப்பு நடக்கிறதுனால ஒருவேளை விந்தணுக்களுக்கும் சுத்திகரிப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் ஒரு எல்லா ரிலீஜன்லேயும் ஆரம்ப காலத்தில் ஏதோ சயின்ஸ் இருந்திருக்கும். ஒரு சை ஒரு ஒரு சர்வைவலுக்கு ஃபிட் இல்லாத ஐடியா சமுதாயத்தில் பரவாது. ஏதோ ஒரு காலத்தில் சர்வைவலுக்கு ஃபிட்டாக இருந்திருக்கிற விஷயம் அதுக்கப்புறம் அது திரிஞ்சு திரிஞ்சு மருவி மருவி மாறி சம்மந்தமே இல்லாமல் லாஜிக் இழந்துடுறது தான் மதத்தில் நம்ம நிறைய மத கோட்பாடுகளை சயின்ஸ் இருக்குது. ஆனால் அந்த சயின்ஸை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதில் இருக்கிற வேண்டாத சக்கை விஷயங்கள்லாம் பிடிச்சி வச்சு தொங்கிட்டு இருப்பாங்க. அதில் இருக்கிற முக்கியமான சாராம்சத்தை இவங்க உணர மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லா நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா ரிலீஜன்லையும் அது ஜெயின மதத்துலேருந்து ஆரம்பிக்குது. ஜெயின மதம் தான் சொல்லுது லங்கனம் பரம ஔஷிதம், நீ பட்னி இருந்தால் அதான் பெரிய மருந்து. அப்போ பட்னி இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, நோன்பு இருக்கிறதுன்றது உன்னை சுத்திகரிக்கும், அது பெரிய மருந்து அப்படின்றது அவங்களோட ஒரு கோட்பாடு. அதே கோட்பாடு தான் ஜெயின மதத்துலேருந்து தான் இது எல்லாமே வந்தது. முதல் ஆர்கனைஸ்ட் ரிலீஜன் ஏஷியா ஃபுல்லாக இருந்த ஒரு ஆர்கனைஸ்ட் ரிலீஜன் ஜெயினிசம் தான். ஜெயினிசம்லேருந்து வந்த கிளை மதங்கள் தான் இதெல்லாம்.
அதுலேருந்து தான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்து மதத்தில் விரதம் இருக்கிறாங்க இல்லையா, எங்கேருந்து வருது இந்த விரதம் இருக்கும்போது இந்த இந்த கோட்பாடுகள், செக்ஸை தவிர்க்கணுன்றது கூட ஜெயின கோட்பாடு தான். ஒரு ஜெயின புலவர் என்கிட்ட சொன்னாரு, ரொம்ப ரொம்ப நீங்க இஸ்லாத்துக்கும் ஜெயினிசத்துக்கும் நீங்க ஒற்றுமைகளை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒற்றுமைகள் இருக்கும், ஒரே ஒரு வேற்றுமை தானே இருக்கும். இஸ்லாம்ல நாங்கள் வட்டி வாங்கக்கூடாது, ஜெயினர்கள் வட்டி வாங்குவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வெறும் அகிம்சை, எங்களுக்கு ஹலால்.
ம்.
அவங்களுக்கு ஜெயின் பிரதர்ஹுட்னா எங்களுக்கு இஸ்லாமிக் பிரதர்ஹுட்டு, நாங்கள் ரொம்ப சிமிலரு. அவங்க பள்ளி, நாங்கள் பள்ளி வாசல், எங்கள் ரெண்டு பேருக்கு அத்தனை சிமிலாரிட்டி இருக்குது அப்படின்னு அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
நீங்கள் இப்பயும் ஹஜ்ஜுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஜெயின துறவி ஸ்வேதாம்பரராக வெள்ளை கலர் துணி போட்டுட்டு தைக்காத வெள்ளை துணி போட்டுட்டு போகணுமோ அதே மாதிரி தான் ஹஜ்ஜுக்கு போகணும்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஹஜ்ஜுக்கு போகும்போது தைச்ச துணி போடக்கூடாது. ஒரு நீளமான முழ முழமாக இருக்கிற துணியை அப்படி தோலில் மாட்டிட்டு ஒரு பக்கம் தான் போட்டுன்னு போகணும்.
ம்.
ஸ்வேதாம்பரர் மாதிரி தான் போகணும். அப்போ நமக்கு இன்னும் நம்ம கண்டுபிடிக்காத சில ஒற்றுமைகள் சில மதங்களுக்கு இருக்குன்ற பட்சத்தில் நம்ம தூரத்துலேருந்து பார்த்து அது வேற வேறன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறதுன்றது வந்து அறிவின்மை.
ம். ம். ம்.
உண்மையான இந்து மதம் எப்படி, என்ன கோட்பாடு, எந்த ஊர்ல எந்த யாரு சூரியனை கும்பிட்டிருந்தாலும், யாரு தாய் வழிபாடு செய்திருந்தாலும், யாரு மகன் வழிபாடு செய்து, அதெல்லாம் ஹிந்து தானே.
ம். ம்.
அப்போ மேரின்றது ஒரு தாய், ஜீசஸ்ன்றது ஒரு பையன் இல்லையா? இல்லை அதுக்கு எகிப்தியர்கள் கொண்ட கும்பிட்ட சாமி அவங்க சூரியனை தான் கும்பிட்டுருக்காங்க. அப்போ எகிப்தியர்களும் ஹிந்துக்கள் தானே. நீங்கள் சன் மதம்னு சொன்னீங்கன்னா அந்த சன் மதத்தை தானே அவங்க கும்பிட்டுருக்காங்க.
ம்.
அவங்க சூரியனை கும்பிட்டுருக்காங்க, அம்மனை கும்பிட்டுருக்காங்க, அவங்க பையனை கும்பிட்டுருக்காங்க, இன்னொரு பையனை கும்பிட்டுருக்காங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் தானே இந்து மதம். அப்போ இது எல்லாமே இந்து மதம் தான். இது இந்து மதம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு எவ்வளோ அறியாமை பாருங்க.
ம். ம்.
அப்போ உண்மையிலே இவங்க ஹிந்து மதத்தை எல்லாம் போற்றல. இவங்க வந்து நான் பெட்டர். இந்த ஆண்களுக்கும் ஆண்களுக்கும் எப்பவுமே ஒரு ஸ்பெர்ம் காம்படிஷன் இருக்கும்ல, அவன் தோகையோட என் தோகை பெட்டர், அவன் அவன் தோப்பை விட என் தோப்பு பெருசு, அவன் ரிலீஜனோட என் ரிலீஜன் பெருசு. அது எவ்வளோ அல்பமான ஒரு சண்டை. ரிலீஜன் அதுக்காக உருவாக்கப்பட்டதில்லை. ரிலீஜன் வந்து பீஸ்ஃபுல்லாக கோ எக்ஸிஸ்ட் பண்ணுறதுக்கு. ஏன் நீங்கள் அந்த காலத்து ரிலீஜன்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயின் ரிலீஜன் பரவ இடத்துல செல்வம் பெருகுது, பௌத்த மதம் பரவும் போது செல்வம் பெருகுது, இஸ்லாமிக் மதம் உருவான போது அங்கே செல்வம் பெருகுச்சு, கிறிஸ்டியானிட்டி வரும்போது அங்கே செல்வம் பெருகுது. ஏன் மதத்துக்கும் செல்வத்துக்கும் என்ன சம்பந்தம்? மதம் இருக்கிற இடத்துல போட்டி பொறாமை இருக்காது, சண்டை இருக்காது, இவன் கடையை அவன் உடைக்க மாட்டான், அவன் கடையை உடைக்க மாட்டான், பிஸ்னஸ் டெவலப் ஆகும். அப்போ எங்கே அமைதி இருக்குதோ அங்கே நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஊர் டெவலப் ஆகும், அப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப் ஆகும், எல்லாம் சேர்ந்து தான் டெவலப் ஆகும். இப்போ இந்த ஆண் கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, அவன் ஸ்பெர்மோட என் ஸ்பெர்ம் பெருசு அப்படின்ற மாதிரி அவன் ரிலீஜனோட என் ரிலீஜன் பெருசுன்னு சண்டை போடுறதுனால இந்த டெவலப்மெண்ட் வர மாட்டேங்குது. சும்மா நம்ம சண்டை போட்டு சண்டை போட்டு செத்து செத்து போகிறோம். நீங்களா பெத்தீங்க சாவடிக்கிறதுக்கு? நாங்கள் தானே பெக்கிறோம். நீங்கள் வந்து பெத்து நாங்கள் பெப்போம், நீங்கள் சாவடிப்பீங்க, நாங்கள் பெப்போம், நீங்கள் சாவடிப்பீங்கன்னா எப்படி டெவலப்மெண்ட் வரும்?
நல்லபடியா சேர்ந்து எல்லாரும் நல்லா ஒண்ணா இருக்கலாம். எல்லாம் வாசுதேவ குடும்பகம் தான். அந்த ஊர்ல பிறந்திருந்தா என்ன, அவர் அந்த ஊர் பெருமாள்னு சொல்லிட்டு போயிடுங்க. உண்மையான தசாவதாரத்துல அப்படித்தானே சொல்றோம். வேற வேற ஊர்கள்ல இருந்து வேற வேற வழிபாடுகளை சேர்த்து எல்லாம் பெருமாள் தான். புத்தர் கூட பெருமாள் தாங்கன்னு சொன்னாங்கல்ல. புத்தர் வரைக்கும் சேர்த்தவங்க இயேசு கிறிஸ்துவை சேர்த்திருக்க மாட்டாங்களா? சேர்த்திருந்திருப்பாங்க. ஆனா அந்த அளவுக்கு ஞானம் உள்ள இந்துக்கள் ஆண்களில் இல்லை. அதனால பிரிவினைவாதம் பேசுறாங்க.
இல்ல இப்போ உத்தரப்பிரதேசம் சம்பல் அந்த இடத்துல கூட ஒரு மசூதி வந்து கல்கி கோயிலா இருந்துச்சு அப்படின்னு கூட ஒரு பிரச்சனை வருதுல்ல.
இந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி இப்படிதான் பண்ணுவாங்க எந்த ஊர்ல. இப்போ இது மதத்தின் பேர்ல சண்டை போடுறாங்க. நீங்க ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யூரோப் போனீங்கன்னா அங்கேயும் மதத்தின் பேர்ல ரெண்டு கிறிஸ்டியன் சண்டை போட்டுப்பாங்க. நீ மேரி கும்பிடலாமா இயேசு கும்பிடலாமான்னு சண்டை போட்டுப்பாங்க. ஆண்களுக்குள்ள அப்படி ஒரு டாக்ஸிக் டெண்டன்சி இருக்கு. நான் தான் பெட்டர், என் ஐடியா தான் பெட்டர், நான் கும்பிடுறது பெட்டர், நான் உருவாக்குனது பெட்டர் அப்படின்னு ஆண்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. அது ஒரு அளவு ஒரு ஆரோக்கியமான போட்டியா இருக்கிற வரைக்கும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அது ரொம்ப அளவு மீறி போய் முதலுக்கே மோசம் வருது அப்படின்றப்போ அதை ஆண்கள் ஸ்டாப் பண்ணணும். அதை ஆண்கள் ஸ்டாப் பண்றதுக்கு பெண்கள் தான் ரிமைண்ட் பண்ணணும். ராஜாக்கள் போர் செய்யும் போது ஔவையார் போய் சொல்றாங்கல்ல, உங்ககிட்ட இருக்கிற கருவியெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்குது, அவனெல்லாம் ரொம்ப பழைய நிறைய போர்ல போய் ஜெயிச்சுட்டு அதனால கருவியெல்லாம் கொஞ்சம் மொக்கையா இருக்குன்னு ஔவையார் சொன்ன மாதிரி யாராவது பெண்கள் வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு இந்த ஆண்களுக்கு, போதும்பா நிறுத்திக்கோங்க, இனிமே தாங்காது, சண்டை போடாதீங்க, பீஸ்ஃபுல்லா இருங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு.
இப்ப நீங்க அ மதத்த பத்தி பேசுனீங்க இல்லையா? மதம் அ வருது, அங்க செல்வம் பெருகுதுன்னுலாம் சொல்லி. ஆனா இப்ப ஏத்திஸ்ட்டா அதிகமா இருக்கிறவங்க நாடுகள் வந்து ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னும் பார்க்கிறோம்ல.
ஆமா கரெக்ட். இப்போ எப்படி அது வந்துருச்சுன்னா, உன்னோட ரிலீஜன்றது உன்னோட பர்சனல் விஷயம். இந்த ஸ்டேட் வந்து செக்யுலர் ஸ்டேட்டு. நீ எதை வேணா கும்பிட்டுக்கோ, நீ கல்லை கும்பிட்டுக்கோ, மண்ணை கும்பிட்டுக்கோ, மலையை கும்பிட்டுக்கோ, எதை வேணா கும்பிட்டுக்கோ, காசை மட்டும் எங்ககிட்ட கட்டிட்டு, பார்லிமெண்ட் எங்களுது, இங்கே எல்லாரும் சமம்னு எந்த நாடுகள் சொல்லுதோ அந்த நாடுகள்லாம் அந்த நாட்டில் தான் இன்னொரு ஊருக்காரன் வந்து இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கிறாங்க. இந்த ஊரில் எப்போ வேணால் பாம்பு போடுவாங்கப்பான்னு இருக்கிற ஊரில் எவரும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? எப்படி எங்கள் ட்ரேடு டெவலப் ஆகும்? எப்படி வள தொழில் வளர்ச்சி ஆகும்? எப்படி பொதுமக்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு வரும்?
கான்ஸ்டிடியூஷனோட மதத்தை இணைத்த நாடுகள்ல பிரச்சனை இருக்கு.
ஆமாம், மதம் இதுதான் எங்களோட தேசிய மதம் சொல்ற நாடு உருப்பிட்டதா இது வரைக்கும் சரித்திரம் இல்லை.
அ.
எந்த நாடெல்லாம் வந்து நாங்கள் இனிலேருந்து இந்த மதத்துக்கு மாறிட்டோம்னு சொல்றதோ அடுத்த பத்து வருஷம் அந்த நாடு ஒன்றும் இல்லாமல் போகுது. எந்த நாடு மதம்லாம் இங்கே சம்மந்தம் இல்லைப்பா செக்யூலர் ஸ்டேட்டுன்னு சொல்லுதோ அந்த நாடு ஜெயிக்குது. இது அப்பட்டமான உண்மை. எங்கே வேணா போய் நம்ம செக் பண்ணிக்கலாம், சயின்டிஃபிக் ஃபேக்ட். இதை நோக்கி தான் நம்ம போகணும்.